இந்த காணொளியில நாம கன சதுரத்தோட முப்பரிமாணம் அப்படிங்கிறது கன அளவாகும் அப்படிங்கிறத தான் நிரூபிக்க போறோம். அதுக்கு இங்க நான் ஒரு கன சதுரத்தை வரைகிறேன். இப்போ இந்த கன சதுரத்தோட கன அளவு 512 சென்டிமீட்டரின் அடுக்கு 3. இப்போ என்னோட கேள்வி உங்களுக்கு என்ன அப்படின்னா, கன சதுரத்தோட பரிணாமம் என்ன? அதாவது இதோ இந்த நீளம், இது, அப்புறம் இந்த உயரம், இதெல்லாம் என்னன்னு தான் என்னோட கேள்வி. இப்போ இது ஒரு கணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்படி பார்த்தா இந்த எல்லா பக்கங்களும் சமமா தான் இருக்கணும் இல்லையா? வழக்கம் போல நீங்க காணொளியை கொஞ்சம் நிறுத்திட்டு நீங்களாவே விடை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க. இப்போ நாம இந்த அடிப்பக்கத்தை எக்ஸ்ன்னு வச்சுப்போம். இது எக்ஸ்னா இங்கேயும் எக்ஸ் தான். அதே மாதிரி இந்த உயரமும் எக்ஸா தான் இருக்க முடியும். இந்த மூணும் சமமா இருக்கிறதுனால கன சதுரத்தோட கன அளவு அப்படிங்கிறது எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் இல்லையா? இது சமம் 512. இந்த எக்ஸின் அடுக்கு 3 அப்படிங்கிறத நாம எக்ஸின் முப்படி அப்படின்னு சொல்லலாம். ஆக எக்ஸின் அடுக்கு 3 சமம் 512. இப்போ எக்ஸ் சமம் கனமூலம் 512. இந்த கனமூலம் 512க்கு நாம எப்படி விடைய கண்டுபிடிக்கிறது? என்கிட்ட கால்குலேட்டர் கூட கிடையாதே. அதுக்கு ஒரு வழி இருக்கு. நாம இந்த 512ஓட பகாக்காரணி என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இதத்தான் ஆங்கிலத்துல பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாம இந்த 512 தான் காரணிப்படுத்த போறோம். இப்போ இந்த 512 ரெண்டு தடவைன்னு பார்த்தா 256 வரும். இப்போ இந்த 256 ரெண்டு தடவைன்னு போட்டா 2, அப்புறம் 128ன்னு வரும். மறுபடியும் இந்த 128 2 பெருக்கல் 64ன்னு வரும். மறுபடியும் இந்த 64 2 பெருக்கல் 32 அப்படின்னு வரும். இது நல்லா வேகமா போய்கிட்டு இருக்கு இல்ல? இன்னும் நான் கொஞ்சம் தெளிவாவே போடுறேன். இப்போ இந்த 32 2 பெருக்கல் 16 அப்படின்னும், இந்த 16 2 பெருக்கல் 8 அப்படின்னும், இந்த 8 2 பெருக்கல் 4 அப்படின்னும், அப்பா கடைசியா இந்த 4 2 பெருக்கல் 2 அப்படின்னும் போடலாம்.
அப்படின்னா இந்த 512 அப்படிங்கிறது 1 2 3 4 5 6 7 8 9, 2இன் அடுக்கு 9க்கு சமம். இப்போ நமக்கு வேண்டியதெல்லாம் என்னன்னா, எந்த 3 ஒரே மாதிரியான எண்களை பெருக்கும்போது நமக்கு 512 கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ என்கிட்ட இங்க 9 ரெண்டுகள் இருக்குது. இதை நாம 3 குழுக்களா பிரிக்கலாம் இல்லையா? 2 2 2 இது ஒரு குழு, அப்புறமா இதோ இந்த 3 ஒரு குழு, அப்புறம் கடைசியா இதோ இங்கே இருக்கு பாருங்க, இது ஒரு குழு. இப்போ நாம 512 சமம் இந்த 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 8, இந்த 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 8, இந்த 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 8 அப்படின்னு சொல்லலாம். ஆக x சமம் கனமூலம் இந்த 512க்கு பதிலா 8இன் அடுக்கு 3ன்னு எழுதலாம். இங்க நாம படிகளை நீக்கிட்ட x சமம் 8ன்னு விட கிடைக்குது. ஆக கன செவ்வகத்தோட கன அளவு 512 சென்டிமீட்டரின் அடுக்கு 3 அப்படிங்கும்போது அதோட பக்க அளவுகள் 8 சென்டிமீட்டர்னு கிடைச்சிருக்கு. இதோ இங்க 8 சென்டிமீட்டர், இந்த எக்ஸுக்கும் 8 சென்டிமீட்டர், இந்த நீளத்துக்கு கூட 8 சென்டிமீட்டர் தான். ஒருவேளை உங்களால இந்த 512 மனக்கணக்கா காரணிப்படுத்த முடியல அப்படின்னா இதோ இப்படி நீளமா போடுறது கூட ஒரு எளிமையான வழிமுறை தான். எந்த முறையில பண்ணாலும் நமக்கு விடை கிடைக்கணும், அவ்வளவுதான்.